அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். வெற்றி ஜோதிட வித்யாலயம். இன்றைக்கு நம்ம திருமணம் பற்றிய ஒரு முழுமையான ஆய்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏழாம் வீட்டுக்கு நாலாவது வீடு, அதாவது இந்த ஏழாம் வீட்டுக்கு நாலாம் வீடான 10ஆம் வீடு, ஏழுலேருந்து எண்ணி வரக்கூடிய இது ஏழாம் வீடு 1 2 3 4 இல்லைங்களா? அப்போது லக்னத்துலேருந்து 10வது வீடாக வந்துடும். ஸோ இந்த 10ஆம் வீடு வந்து வலுப்பெற்று இருந்தால் அல்லது சுப கிரகங்கள் பார்வை பெற்று இருந்தால், இந்த 10ஆம் அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தா இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி தன்னை விட உயர்ந்த படிப்பு படித்தவர்களாக இருப்பாங்க. மனைவியோ அல்லது கணவரோ தன்னை விட உயர்ந்த படிப்பு அந்தஸ்துள்ள மனைவியாவோ இல்லை கணவராகவோ வந்து அமைவாங்க. வரக்கூடிய கணவரோ அல்லது மனைவியோ என்ன வேலை செய்வாங்க, என்ன தொழில் செய்வாங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்குறதுக்கும் இந்த 10ஆம் வீட்டை தான் நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கணும். அந்த 10ஆம் வீட்டை வச்சு அதன் தொடர்புகளை வச்சு அந்த 10ஆம் அதிபதியுடைய நிலையை வச்சு அவர் என்ன தொழில் செய்வார் அப்படின்றத நம்ம கணிச்சு சொல்ல முடியும். ஏழாம் வீட்டிற்கு சந்திரன் தொடர்பு பெற்றால் தாய் வழி உறவில் திருமணம் நடைபெறும். அல்லது 4ஆம் பாவம் தொடர்பு பெற்றாலும் தாய் வழி உறவில் திருமணம் நடைபெறும்.